விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி யோவானுக்கு அருளப்பெற்ற திருவெளிப்பாடு அதிகாரம் பதினெட்டு. இதன்பின் வேறொரு வானதூதர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மிகுந்த அதிகாரம் கொண்டிருந்த அவருடைய மாட்சியால் மண்ணகம் ஒளிர்ந்தது. அவர் வல்லமையோடு குரல் எழுப்பி பின்வருமாறு கத்தினார்: வீழ்ந்தது, வீழ்ந்தது பாபிலோன் மாநகர். அவள் பேய்களின் உறைவிடமாக, அனைத்து தீய ஆவிகளின் பதுங்கிடமாக, தூய்மையற்ற பறவைகள் அனைத்தின் புகலிடமாக, தூய்மையற்ற வெறுக்கத்தக்க விலங்குகளின் இருப்பிடமாக மாறிவிட்டாள். அவ்விலைமகளின் காமவெறி என்னும் மதுவை எல்லா நாட்டினரும் குடித்தனர். மண்ணுலக அரசர்கள் அவளோடு பரத்தைமையில் ஈடுபட்டார்கள். உலகின் வணிகர்கள் அவளுடைய வளங்களால் செல்வர்கள் ஆனார்கள். பின்னர் விண்ணிலிருந்து இன்னொரு குரலை கேட்டேன். அது சொன்னது, என் மக்களே, அந்நகரை விட்டு வெளியேறுங்கள். அவளுடைய பாவங்களில் பங்கு கொள்ளாதிருக்கவும் அவளுக்கு நேரிடும் வாதைகளுக்கு உட்படாதிருக்கவும் வெளியே போய்விடுங்கள். அவளின் பாவங்கள் வானை தொடும் அளவுக்கு குவிந்துள்ளன. கடவுள் அவளின் குற்றங்களை நினைவில் கொண்டுள்ளார். அவள் உங்களை நடத்தியவாறே நீங்களும் அவளை நடத்துங்கள். அவளுடைய செயல்களுக்கு ஏற்ப இரட்டிப்பாக திருப்பிக் கொடுங்கள். அவள் உங்களுக்கு கலந்து கொடுத்த மதுவுக்கு பதிலாக இரு மடங்கு கொடுங்கள். அவள் தன்னையே பெருமைப்படுத்தி இன்பம் துய்த்து வாழ்ந்ததற்கு ஏற்ப அவள் வேதனையுற்று துயரடையச் செய்யுங்கள். ஏனெனில் நான் அரசியாக வீற்றிருக்கிறேன், நான் கைம்பெண் அல்ல, நான் ஒருபோதும் துயருறேன் என்று அவள் தன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாள். இதன் பொருட்டு சாவு, துயரம், பஞ்சம் ஆகிய வாதைகள் ஒரே நாளில் அவள் மீது வந்து விழும். நெருப்பு அவளை சுட்டெரித்துவிடும். ஏனெனில் அவளுக்கு தீர்ப்பு வழங்கும் ஆண்டவராகிய கடவுள் வலிமை வாய்ந்தவர். அந்நகரோடு பரத்தைமையில் ஈடுபட்டு இன்பம் துய்த்து வாழ்ந்த மண்ணுலக அரசர்கள் அவள் எரியும் போது எழும் புகையை பார்த்து அழுது மாரடித்து புலம்புவார்கள். அவள் படும் வேதனையைக் கண்டு அஞ்சி தொலையில் நின்று கொண்டு, ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! அந்தோ வலிமை வாய்ந்தவளே பாபிலோனே, உனக்கு கேடு வந்ததே! ஒரே மணி நேரத்தில் உனக்கு தீர்ப்பு வந்துவிட்டதே என்பார்கள். மண்ணக வணிகர்களும் அவளை நினைத்து அழுது புலம்புவார்கள். ஏனெனில் அவர்களுடைய சரக்குகளை இனி வாங்குவோர் எவரும் இலர். பொன், வெள்ளி, விலையுயர்ந்த கல், முத்துக்கள், விலையுயர்ந்த மெல்லிய ஆடை, கருஞ்சிவப்பு ஆடை, பட்டாடை, செந்நிற ஆடை, பலவகை மணம் வீசும் மரக்கட்டைகள், தந்தத்திலான பல வகை பொருட்கள், விலையுயர்ந்த மரம், வெண்கலம், இரும்பு, சலவைக்கல் ஆகியவற்றாலான பொருட்கள், இலவங்கம், நறுமணப் பொருட்கள், தூப வகைகள், நறுமண தைலம், சாம்பிராணி, திராட்சை மது, எண்ணெய், உயர்ரக மாவு, கோதுமை, ஆடு மாடுகள், குதிரைகள், தேர்கள், அடிமைகள் ஆகிய மனித உயிர்கள் ஆகியவற்றையெல்லாம் வாங்க எவரும் இல்லர். நீ விரும்பிய கனிகள் உன்னை விட்டு அகன்று போயின. உன் மினுக்கு பகட்டு எல்லாம் ஒழிந்து போயின. இனி யாரும் அவற்றை காணப்போவதில்லை என்பார்கள். இச்சரக்குகளை கொண்டு அவளோடு வாணிகம் செய்து செல்வம் திரட்டியவர்கள் அவளது வேதனையைக் கண்டு அஞ்சி தொலையிலேயே நின்ற வண்ணம் அழுது புலம்புவார்கள். ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! விலையுயர்ந்த மெல்லிய ஆடையும் செந்நிற கருஞ்சிவப்பு உடையும் அணிந்து பொன் விலையுயர்ந்த கல் முத்துக்களால் அணி செய்து கொண்டவளே, அந்தோ உனக்கு கேடு வந்ததே! இவ்வளவு செல்வமும் ஒரே மணி நேரத்தில் பாழாய் போய்விட்டதே என்பார்கள். கப்பல் தலைவர்கள், கடல் பயணிகள், கப்பலோட்டிகள், கடல் வணிகர்கள் ஆகிய அனைவரும் தொலையிலேயே நின்றார்கள். அவள் எரிந்தபோது எழுந்த புகையை பார்த்து, இம்மாநகருக்கு இணையான நகர் உண்டோ என்று கதறினார்கள். அவர்கள் தங்கள் தலைமேல் புழுதியை வாரி போட்டுக்கொண்டு அழுது புலம்பினார்கள். ஐயோ மாநகரே, நீ கேடுற்றாயே! கடலில் கப்பலோட்டிய அனைவரையும் தன் செல்வ செழிப்பால் செல்வராக்கிய நீ ஒரே மணி நேரத்தில் பாழடைந்து விட்டாயே என்று கதறினார்கள். விண்ணகமே, இறை மக்களே, திருத்தூதர்களே, இறைவாக்கினர்களே, அவளை முன்னிட்டு மகிழ்ந்து கொண்டாடுங்கள். கடவுள் உங்கள் சார்பாக அவளுக்கு தண்டனை தீர்ப்பு வழங்கிவிட்டார். பின்னர் வலிமை வாய்ந்த ஒரு வானதூதர் பெரிய எந்திரக்கல் போன்ற ஒரு கல்லை தூக்கி கடலில் எறிந்து பின்வருமாறு கூறினார். பாபிலோன் மாநகரே, நீ இவ்வாறு வீசி எறியப்படுவாய். நீ இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுவாய். யாழை மீட்டுவோர், பாடகர், குழல் ஊதுவோர், எக்காளம் முழக்குவோர் ஆகியோர் எழுப்பும் இசை இனி உன் நடுவே எழவே எழாது. தொழில் செய்யும் கைவினைஞர் அனைவரும் இனி உன் நடுவே குடியிருக்கவே மாட்டார்கள். எந்திரக்கல் எழுப்பும் ஒலி இனி உன் நடுவே எழவே எழாது. விளக்கின் ஒளி இனி உன்னகத்தே ஒளிரவே ஒளிராது. மணமக்களின் மங்கள ஒலி இனி உன்னகத்தே எழவே எழாது. ஏனெனில் உன் வணிகர்கள் மண்ணுலகில் பெருங்குடி மக்களாய் விளங்கினார்கள். உன் பில்லி சூனியம் எல்லா நாடுகளையும் ஏமாற்றிவிட்டது. இறைவாக்கினர்கள் இறைமக்களின் இரத்தக்கரையும், ஏன் மண்ணுலகில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தக்கரையுமே அவளிடம் காணப்பட்டது. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.